குருவே துணை குரு அடி போற்றி நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ சுந்தர வடிவேல் நீண்ட இடைவேளைக்கு பிறகு நேயர்கள் அனைவரையும் சந்திக்கிறதில் மிக்க மகிழ்ச்சி இப்ப பார்த்தீங்கன்னாக்க இந்த தடவை நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்கள் இப்ப வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கக்கூடிய சனிப்பெயர்ச்சி பலன்கள் என்ன விதமான மாற்றத்தை நடத்தப்போகுது அப்படிங்கிறத பற்றி விரிவாக நம்ம பார்க்க இருக்கிறோம் அந்த வகையில் இந்த சனிப்பயிற்சி பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் வருட காலங்கள் ஒரு ராசியில் இருப்பார் பயணம் பண்ணுவார் அப்ப இரண்டரை வருட காலங்கள் பயணம் பண்றதால என்ன விதமான மாற்றங்கள் இருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான இருக்குது முதல்ல விரயச்சனி அடுத்து பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனி அடுத்து பாருங்க அர்த்தாஷ்டமச்சனி அடுத்து அஷ்டமச்சனி கண்டகச்சனி அப்படின்னு பல்வேறு விதமான விஷயங்களை கொடுக்க இருக்கிறார் அதில் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன விதமான பாதிப்புகளை கொடுக்கிறார் என்ன விதமான பலன்களை கொடுக்கிறார் அதுலையும் பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டு எப்படி இருக்கும் எந்தெந்த ராசிகளுக்கு உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும் அடுத்து என் படிப்பு சார்ந்த விஷயத்துல எந்தெந்த படிப்பு சார்ந்து இப்ப படிக்கிறவங்க எக்ஸாம் எழுதுறவங்க இவங்களுக்கெல்லாம் என்ன விதமான மந்தத்தன்மையை கொடுக்கறாரு யாருக்கெல்லாம் அதனால ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கறாரு ஸ்தான பலத்தால அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும் அடுத்து பொருளாதாரங்க வேலை வேலை வருமானம் உழைப்பு இதெல்லாம் எப்படி இருக்கும் இந்த வருமானம் எதன் அடிப்படையில் எந்த அளவுக்கு உங்களுக்கு முன்னேற்றம் தரக்கூடிய வகையில் இருக்கும் வருமானத்தில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன வேலையில் உத்தியோகத்தில் ஏற்படுக்கக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறதை பற்றி விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி முழுமையாக பார்க்க போறோம் அதுல பார்த்தீங்கன்னா குறிப்பா படிப்பு சார்ந்த விஷயங்கள் வேலை சார்ந்த விஷயங்கள் வருமானம் சார்ந்த விஷயங்கள் தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்து பார்த்தீங்கன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவை அனைத்தும் சனி சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட விஷயத்தையும் சேர்த்து முழுமையாக நம்ம நம்ம இந்த இந்த பார்க்க அந்த வீடியோவை அனைத்து ராசிக்காரர்களும் விரிவா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ராசி காலச்சக்கரத்தின் ஏழாவது ராசியான துலாம் ராசிக்கு சுக்கர பகவானின் ஆதிக்கத்தை முழுமையாக பெற்ற துலாம் ராசி அன்பர்களே நீதி நேர்மை நியாயம் இப்படி பல்வேறு கோணத்துல எந்த ஒரு இடத்துலையும் தனக்கு தோன்றத பளிச்சுன்னு சொல்லக்கூடியவங்க நியாயத்தின் வழி நடக்கக்கூடியவர்களாக இருக்கிறீங்க அது மட்டும் இல்லாமல் இதுவே உங்களுக்கு சில நேரங்களில் பாதிப்பாக உருவாகிடுது மற்றவர்களோட நலனில் அக்கறை செலுத்தக்கூடியவங்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன விதமான பலன்கள் நடக்க இருக்குது இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்துல போய் பயிற்சி ஆகிறார் அவர் நாலு ஐந்து கூடியவராக இருக்கிறாரு உங்கள் ராசி அப்படிங்கிறது அவருக்கு வந்து உங்கள் ராசிக்கு அவர் வந்து நல்லவர் தான் யோகக்காரகர் துலாம் ராசிக்கு சனி பகவான் அப்படிங்கிறவர் யோக கிரகம் அவர் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல எதிர்ப்பு போட்டிகள் நிறைந்த இடத்துல போய் அவர் போய் அமர்றாரு இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான சவால்களை எதிர்கொண்டு வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாக இருக்கு ஸோ இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோம்னா இந்த சவால்கள் நீங்க யாரு அப்படின்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய நேரம் உங்க மனதில் என்ன இருக்கு உங்களோட தனித்திறமை என்ன அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ண வேண்டிய நேரமா காலகட்டமாக இருக்குது அப்போ வேலை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் யாருன்னு ப்ரூவ் பண்ணியே ஆகும் உங்களுக்குள்ள என்ன ஒரு டேலண்ட் இருக்குது உங்களுக்குள்ள என்ன ஒரு திறமை இருக்குது ஆமா அவங்களோட தனித்திறன் என்ன அப்படிங்கிறத வெளிக்காட்ட வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு சரி சாதிக்கலாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக அனைத்து போட்டிகளையும் வென்று சாதிக்கக்கூடிய காலகட்டமாக துலாம் ராசிக்கு அமையுது அது எப்படி அப்படின்னா ஒரு வேகமான பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இதை நம்ம கருதணும் இப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில முன்ஜென்மம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வரக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது இதில் முக்கியமான ஒரு விஷயம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் எடுத்துக்கணும் அதுலேயும் குறிப்பா சொல்ல போனோம்னா மனம் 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 சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் வேணும் மனம் ஏன்னா மன தடுமாற்றம் மனசுல இனம் புரியாத ஒரு கவலை அது மட்டும் இல்லாமல் மனதில் ஒரு குழப்பம் ஆமா எல்லாம் இருந்து இல்லாதது போல ஒரு விரக்தி நிலை ஆமா என்ன தொழில் செய்யறது என்ன வேலை செய்யறது எதன் மூலமா வருமானம் ஈட்டுறது அப்படிங்கிற ஒரு விதமான குழப்ப நிலை இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது இருந்தாலும் சனி பகவான் அப்படிங்கிற ஒரு யோகர் அப்படிங்கிறதுனால உங்க ராசிக்கு அவர் கூடுமானவரையும் உங்களுக்கு நல்ல விஷயங்களையே செய்ய இருக்கிறார் அந்த வகையில் பார்க்கையில் உங்க பே உங்களுக்கான வருமானம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கான செலவும் உங்கள் கூடவே வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு உண்டு கேட்ட இடத்துலலாம் கடன் கிடைக்குங்க வேலை தொழில் வருமானம் சம் வேலை தொழில் செய்யணும் அதே நேரத்துல பாத்தீங்கன்னாக்க வியாபாரம் செய்யணும் ஒரு கடன் வேணும் அப்படின்னா உடனே கடன் கிடைக்கும் கடன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள்லாம் நல்லா இருக்கு ஆமா அதே போல் வேலையில தொழிலில் இருந்த தடைகள்லாம் நீங்கிருச்சு இவ்வளவு நாளா இருந்த வேலை தொழில் கடை இந்த மாதிரி சிக்கல்ல இருந்த பிரச்சனைகள்லாம் தடைகள்லாம் நீங்கிருச்சு இப்போ உங்கள் இஷ்டத்துக்கு உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்யலாம் எல்லாருக்கும் வேலை கிடைக்கும் உறுதியாக துலாம் ராசி அன்பர்கள் வேலை சம்பந்தப்பட்ட முயற்சி எடுக்கிற அனைவருக்குமே வேலை கிடைக்கும் வேலை கிடைக்கிறதுல எந்த குறையும் இருக்காது அதுவும் பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கணும்னு ரொம்ப நாளா வெயிட் பண்ணவங்களுக்கு உறுதியாக பிடிச்ச மாதிரி வேலை கிடைக்கும் நினைச்ச இடத்துல வேலை கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நடக்க போகுது அப்ப வேலை சம்மந்தப்பட்ட விஷயம் தெளிவா இருக்கு ஆனா இந்த இந்த காலகட்டத்தில் நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்ன உங்களுக்குள்ள இருக்க திறமையை வெளிக்காட்ட வேண்டிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்கு எங்க போனாலும் உங்களுக்கு ஒரு வேலை சூழல்லையோ அல்லது வியாபாரம் சார்ந்த சூழல்லையோ தொழில் சார்ந்த இடத்துலையோ ஒரு போட்டி அப்படிங்கிறது இருக்கத்தான் செய்யும் இந்த காலகட்டத்தில் போட்டிங்கிறது இருக்க தான் செய்யும் அந்த போட்டியை வென்றெடுக்க வேண்டிய காலகட்டமாகவே இருக்குது உறுதியாக துலாம் ராசி அன்பர்கள் போட்டி ஜெயிப்பீங்க ஏன்னா உங்கள்ட்ட உண்மையும் நேர்மையும் இருக்குது உழைப்பும் இருக்குது அதனால உறுதியாக நீங்கள் ஜெயிப்பீங்க உங்களோட தனித்திறமையை வெளிக்காட்டுவீங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை பெயர்புகள் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் அதே நேரத்துல அவரோட பார்வை அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில பத்தாம் பார்வையா மூன்றாம் இடத்தை பாக்குறாரு அப்ப முயற்சி அப்படிங்கிறது பல மடங்கு உங்கள்ட்ட இருக்கும் இவ்வளவு நாளா சோர்வோட இருந்திருப்பீங்க ஒரு தடுமாற்றம் வந்திருக்கும் இப்ப ஒரு முயற்சி இருக்கும் எதையும் ஒரு கை பார்த்துருவோம் என்னதான் நடக்கும் அப்படின்னு ஒரு கை பார்த்திடலாம் அப்படிங்கிற ஒரு முயற்சி அப்படிங்கிறது கடுமையாக இருக்க போகுது ஆமாம் தடை தாமதம் இல்லாத முயற்சி அப்படிங்கிறது ஏற்படும் எந்த ஒரு தாமதமும் இல்லாத அளவுக்கு ஒரு முயற்சி எடுக்கலாம் அதே நேரத்தில் வெளிநாடு வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு போகலாம் படிப்புக்காக வேலைக்காக போகணும்னா போகலாம் அதுலேயும் குறிப்பாக வேலை தொழிலுக்காக படிப்புக்காக வெளிநாடு போகணும்னா இந்த காலகட்டம் இந்த ரைட் டைம் இந்த சனிப்பயிற்சிக்கு பிறகு தாராளமாக போகலாம் உறுதியாக இடமாற்றம் செஞ்சுக்கலாம் அதுவும் வேலை தொழிலுக்கா தாராளமாக போலாம் நல்லபடியாக இருக்கும் தேவைகள் நினைச்ச நேரத்தில் நினைச்சபடி நினைச்ச நேரத்தில் தேவைகள் நிறைவேறும் விருப்பத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல தான் ஆமா இதில் என்னன்னா இடமாற்றம் பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம் கொஞ்சம் நடக்கும் நடக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்குது ஏன்னா உங்க ராசிக்கு எட்டாம் இடத்த சனி பகவான் பார்க்குறாரு திடீர்னு இடமாற்றம் உண்டு அதே நேரத்தில் பதவி உயர்வலாம் திடீர்னு பதவி உயர்வலாம் உண்டு ஆமாம் விரும்பினது விரும்பாதது எல்லாமே நடக்கும் நீங்கள் விரும்பி ஏற்றுக்கொள்ள வேண்டிய காலமாகவும் இது இருக்குது அதே நேரத்தில் உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட உங்களுக்கு நல்ல விஷயங்கள் தான் நடக்கும் பெருசாக ஒன்றும் பெரிய கெடுதல்கள் ஒன்றும் நடந்துராது இந்த சனி பயிற்சி அப்படிங்கிறது ஆறாம் இடத்துல இருந்தாலும் இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா உடல் ஆரோக்கியத்திலையும் மன ஆரோக்கியத்திலையும் கவனம் எடுத்துக்கணுமே தவிர மற்றபடி தொழில் வேலை சம்பந்தப்பட்ட வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எந்த குறையும் இல்லை அதில் ஒரு முன்னேற்றம் இருக்குது குடும்ப உறவுகள்லையும் கொஞ்சம் முஞ்சு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது வீடு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் முதலீடுகள் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அப்போ வாங்கலாம் இடம் வாங்கலாம் வீடு கட்டலாம் அப்படிங்கிற அமைப்பெல்லாம் நல்லா இருக்குது ஆமாம் ஒரு நல்ல காலம் அப்படின்னே சொல்லணும் இது ஒன்றும் பெரிய உங்களுக்கு ஒரு குறையான காலம் இல்லை ஒரு நல்ல காலம்தான் அதுலேயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த எதிர் தொந்தரவு பகை பிரச்சனை வம்பு வழக்குகள் இதெல்லாம் கொஞ்சம் நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் நீண்ட நாள் கடன் பிரச்சனைகளில் இருக்கவங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது ஆமாம் இல்லை குறிப்பாக என்னன்னு கேட்டிங்கன்னா உங்களோட தாயாரோட உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும் மற்றபடி வேற ஒன்றும் பெரிசா இல்லை அதே போல் உங்கள் உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கோங்க வார வாரம் சனிக்கிழமைகளில் சனி பகவான் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டு வாங்க ஆமாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு சிறப்பான நல்ல விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா போட்டி அப்படிங்கிறதுல நீங்கள் ஜெயிக்கிறது அடுத்து வேலை தொழிலில் ஒரு முன்னேற்றம் காண்றது ஆமாம் வெளிநாடு வெளியூர் பயணங்கள் வெற்றி பெறுறது முயற்சிகள் நினைத்தது நினைத்தவாறு நடக்கிறது திடீர் இடமாற்றம் ஊர் மாற்றம் செஞ்சிக்கிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா நடக்கிறது ஆமாம் அதே போல் கடன் வாங்கி தொழில் செய்கிறது இதெல்லாம் வந்து சிறப்பாக இருக்கும் கிட்டத்தட்ட சனி பகவானால உங்களுக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை நல்லது தான் நடக்க போகுது வீடு கடன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் வீடு ச வீடுலாம் வீடு இடம் வாங்குறது முதலீடு செய்வீங்க கடன் பிரச்சனை படிப்படியாக குறையும் இந்த ஜென்ம புண்ணியம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை செய்யும் அதனால் ஒன்றும் பெரிய விஷயங்கள் ஒன்றும் இல்லைங்க அதே நேரத்தில் அந்த நோய் நிவர்த்தி அவங்களுக்கு எதுவும் நோய்வாய்ப்பட்டிருக்கீங்க உடல் ஆரோக்கியம் சரியில்லை அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு உண்டு ஸோ எதிர்ப்புகள் குறையும் உங்களுக்கு எதிரிகள் அப்படிங்கிறது குறைவாங்க நீங்களாக உங்கள் மனநிலையில் யாரையும் உருவாக்காமல் இருந்தால் சரி மற்றபடி உங்களுக்கு வெளியில் யாரும் எதிரி இல்லை ஓகே இப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கான ரைட் டைம் தான் உங்களோட திறமையை வெளிக்காட்டி உங்கள் வேலை சுறுசுறுப்பாக செயல்பட வேண்டிய அணுக வேண்டிய விஷயத்தை அணுகுங்க வேலையை திறம்பட செய்யுங்க தொழிலை வியாபாரத்தை திறம்பட செய்யுங்க பயணத்தை திறம்பட பண்ணுங்க வெற்றி உங்களுக்கு தேடி வரும் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் தான தர்மங்கள் செய்யுங்க புண்ணிய காரியங்களில் ஈடுபடுங்க வாராவாரம் வாரம் ஆஞ்சநேயர் வழிபாடும் சனி பகவான் காயத்ரி மந்திரம் ஜெபம் செய்கிறது அப்படிங்கிறதையும் செய்ங்க வாழ்க்கை வளமாகும் முன்னேற்றம் காண்பீர்கள் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள் துலாம் ராசி அன்பர்களே